சாதி ஒழியணுமா? ஆமா, ஒழியணும். எப்படி ஒழியும்? சாதியை வச்சு அரசியல் பண்ற அரசியல்வாதிகள்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கோவிலுக்குள்ள கர்ப்ப கிரகத்துக்குள்ள கடவுளுடைய விக்கிரகத்தை தொட்டு தடவிட்டா ஜாதி ஒளிஞ்சிரும், இந்த உலகத்துல தீண்டாமை ஒளிஞ்சிரும், சாதிய பிரிவினைவாதம் ஒளிஞ்சிரும். இப்படி ஒரு பொய் பிரச்சாரத்தை பண்ணி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிகள் எப்போது சாதியை ஒழிக்கணும்னு உண்மையாவே முயற்சி பண்றாங்கன்னு சொன்னா, முதல்ல சாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிபிகேட் கொடுக்கறத முதல்ல நிறுத்தணும். அரசு பள்ளிகள்ல, அரசு அலுவலகங்கள்ல, அரசாங்கத்துல, ஏன் எந்த ஒரு பேப்பர்லையும் ஆண் பெண் பாலினம் வயது என்று குறிப்பிடக்கூடிய இடத்தில் என்ன சாதி என்ற அந்த வினாவை எப்போது அகற்றுகிறோமோ அப்போதுதான் இந்த சமுதாயத்தில் ஜாதி ஒழிய துவங்கும். அதைவிட மிக முக்கியம், தகுதியின் அடிப்படையில் இல்லாமல் சாதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு மற்றும் அரசாங்க சலுகைகள் வழங்குவது என்று நிறுத்தப்படுகிறதோ அன்றுதான் சாதி ஒழிய வாய்ப்பு ஏற்படும். மதிப்பெண்களின் அடிப்படையில் தனி ஒரு மனிதனின் தகுதியில் அவனுக்கு இடஒதுக்கீடோ அல்லது அரசு சலுகைகளோ கொடுக்கப்படுமேயானால் அவனது கல்வித் திறனை உயர்த்துவதற்காக, ஊக்குவிப்பதற்காக அந்த சலுகைகள் பயன்படும். ஆனால் இங்கே ஜாதியை, பிரிவினவாதத்தை ஊக்கப்படுத்துகிற விதமாக சாதியின் அடிப்படையில் இங்கே இடஒதுக்கீடும் அரசு சலுகைகளும் வழங்கப்படுமேயானால் ஒரு காலம் இந்த உலகத்திலே சாதி ஒழியாது. மக்களிடத்திலே, குறிப்பாக சென்னை போன்ற பெருநகரங்களிலே மக்களிடம் ஜாதி வாழ்கிறதா அப்படி கேட்டால் சாதி ஒருபோதும் வாழவில்லை. மக்கள் கிட்ட திருமணம், சடங்குகள் போன்ற இடத்தில் மட்டுமே ஜாதியின் அடையாளம் வருகிறது. மற்றபடி அவர்கள் எல்லோரோடும் கைகோர்த்து எல்லோரும் ஓரினமாக எந்த விதமான பிரிவினையும் இல்லாமல் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க கிட்ட இந்த சாதி பிரிவினையை விதைப்பது யார்? அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகள் நினைத்தால் இந்த சாதியை ஒழித்து விட முடியும். ஆனால் ஒழித்து விட்டால் அவர்கள் அரசியல் செய்ய முடியாது என்கிற காரணத்தால் இப்படி மக்களிடத்தில் சாதியின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில் பிரிவினவாதத்தை தூண்டிவிட்டு அவர்களை பிரித்தே வைத்திருப்பதெல்லாம் அவர்களால் அரசியல் செய்ய முடிகிறது. ஆகவே இதை புரிந்து கொண்டு மக்கள் தவறாக கோவிலுக்கு சென்று கருவறையில் கடவுளை தொட்டுவிட்டால் சாதி ஒழிந்துவிடும், கலப்பு திருமணங்கள் நடந்துவிட்டால் சாதி ஒழிந்துவிடும் என்ற பேதமையை ஒழித்து உண்மையாகவே சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் மேற்குறிப்பிட்ட விடயங்களை அறிந்து இந்த அரசியல்வாதிகளின் சூழ்ச்சிகளுக்கு இடம் கொடுத்து விடாமல் சாதியை உண்மையாகவே ஒழிக்க போராடினால் ஒரு காலத்தில் சாதி என்றால் என்ன என்கிற கேள்வி வந்து நிற்கும் நம் இளைய தலைமுறையிடம்.